கள்ளக்குறிச்சி நகராட்சிக்குட்பட்ட கருணாபுரம் பகுதியில் விஷச்சாராயம் அருந்தி உயிரிழந்தவர்களோட எண்ணிக்கை அப்படிங்கிறது இப்போ முப்பத்தி ஐந்தாக உயர்ந்திருக்கு இப்பொழுது வரைக்கும் கடந்த செவ்வாய்க்கிழமை இரவு கருணாபுரம் பகுதியை சேர்ந்த சிலர் வந்து கள்ளச்சாராயம் வாங்கி பருகியிருக்காங்க இது வழக்கமாக நகரக்கூடிய நிலவு அங்கே அங்கே வந்து எப்போவுமே கள்ளச்சாராயம் விற்பனை அப்படிங்கிறது இருந்துகிட்டே தான் இருந்திருக்கு இந்த நிலையில் வந்து செவ்வாய்க்கிழமை இரவு அந்த பகுதியை சேர்ந்த சிலர் கள்ளச்சாராயம் வாங்கி பருகியிருக்கிற நிலையில் உடனடியாக அவங்களுக்கு உடல் உபாதைகள் ஏற்பட்டிருக்கு வாந்தி மயக்கம் கண்ணறிச்சல் வயிற்றுவலி இந்த மாதிரியான உடல் உபாதைகள் ஏற்படவும்

இதுக்கும் வந்து கள்ளச்சாராயத்துக்கும் தொடர்பு இருக்கிறதா இன்னும் உறுதிப்படுத்தப்படல ஒரு தொடர்ந்து முதியவரதுனால உயிரிழந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஒரு பேட்டி கொடுக்குறாரு இந்த பேட்டி தான் வந்து இப்போ உயிரிழப்பு எண்ணிக்கை அதிகமாகறதுக்கு காரணம்னு கிராம மக்களால குற்றச்சாட்டு வைக்கப்படுது இதைக்கும் அதுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னா முதல்ல உயிரிழந்த நபர் வந்து சுரேஷ் அவருடைய இருதை சடங்குக்கு கலந்துக்கிறதுக்காக கருணாபுரம் பகுதியில் வசிக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே அவருடைய வீட்டுக்கு போகிறாங்க அந்த உயிரிழப்பு நடந்த இறுதி அஞ்சலி நடக்கக்கூடிய அந்த இடத்துலயுமே கள்ளச்சாராய விற்பனை அப்படிங்கிறது அமோகமா நடந்திருக்கு ஒரு மாவட்ட ஆட்சியரே வந்து உயிரிழப்புக்கும் கள்ளச்சாராயத்துக்கும் எந்த விதமான ஒரு அங்க கள்ளச்சாராயம் உடல் உபாதைகள் ஏற்பட்டு அப்பதான் வந்து அந்த எண்ணிக்கை அப்படிங்கறது அதிகரிக்குது அதிகரித்து எல்லாருமே வந்து உடனடியா மருத்துவமனையில வந்து அனுமதிக்கப்படுறாங்க கள்ளக்குறிச்சி மருத்துவமனை மட்டும் இல்லாம சேலம் புதுச்சேரியில இருக்கக்கூடிய ஜிப்மர் மருத்துவமனை விழுப்புரம் மாவட்ட அரசு மருத்துவமனை மிக அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருந்தது உடனே மருத்துவத்துறை அமைச்சரா இருக்கக்கூடிய மா சுப்பிரமணிய அவர்களும் பொதுத்துறை அமைச்சரா இருக்கக்கூடிய ஏவாவேல் அவர்களும் ரெண்டு அமைச்சருமே நேற்று இரவே வந்து போறாங்க கள்ளக்குறிச்சி மருத்துவமனையில் ஆய்வு நடத்திய பிறகு வந்து செய்தியாளர்களை சந்திச்சு கொடுக்குறாங்க இதற்கிடையில கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியராக இருந்த ஷிரவண்குமார் வந்து பணியிட மாற்றம் செய்யப்படுறாரு அவருக்கு பதிலாக வந்து மாவட்ட ஆட்சியராக நியமனம் செய்யப்படுறாரு அதே மாதிரி காவல் கண்காணிப்பாளராக இருந்த சமய் சிங் செய்யப்படுறாங்க அவங்களுக்கு பதிலாக ரஜித் சதுரவேதி வந்து நியமிக்கப்படுறாங்க உயிரிழப்பு எண்ணிக்கை அப்படிங்கிறது நேற்றே அதிகரிக்க தொடங்கின உடனே சிபிசிடிக்கு வழக்கு விசாரணைக்கு வந்து உத்தரவிடப்படுது முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து அவருடைய சமூக வலைதள பக்கத்தில் மிக கடுமையான

விற்பனை அப்படிங்கறது தமிழகத்தில் வந்து ஒடுக்கப்படணும் அப்படிங்கற குரல்கள் வந்து எழுந்தது இருந்தாலும் இன்னும் ஒரு வருடம் நிறைவடைஞ்சு அதுக்கு அந்த அதிர்வலைகளும் அங்கு இருக்கக்கூடிய சோகங்கள்ல இருந்து இன்னும் அந்த குடும்பங்கள் மீளாத சூழல்ல மீண்டும் கள்ளக்குறிச்சியில இப்படி முப்பத்தைந்து பேர் வந்து உயிரிழந்து இன்னும் நிறைய பேர் வந்து ஹாஸ்பிட்டல்ல சீரியஸா இருக்கிறது தமிழக அரசு மற்றும் காவல்துறையோட அலட்சிய போக்குதான் காரணம் அப்படின்னு சொல்லப்படுது தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவராக இருக்கக்கூடிய விஜய் அவர்களும் இதுக்கு வந்து கண்டனத்தை பதிவு பண்ணியிருக்கிறாரு அரசுடைய அலட்சிய போக்குதான் இது வந்து காட்டுது உடனுக்குடனா இதுக்கு வந்து நடவடிக்கை நடவடிக்கை எடுக்கணும் கடந்த வருடத்துடைய சோகம் இன்னும் அறையாத சூழல்ல இப்படி ஒரு விஷயமா அப்படின்னு சொல்லி விஜய் அவர்களும் கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க இதுக்கு இடைப்பட்ட காலத்துல வந்து நேற்றே வந்து கோவிந்தராஜு அப்படிங்கிற இந்த விஷ விற்பனை செய்த ஒரு நபர் வந்து கைது பண்ணியிருக்காங்க அவர்கிட்ட இருந்த இருநூறு லிட்டர் இந்த விஷ சாராயத்தை பறிமுதல் பண்ணி தடையறிவியல் சோதனைக்கு வந்து அனுப்பப்பட்டது அந்த சோதனையோட முடிவுல தான் அதுல மெத்தனால் கலந்திருக்கிறது வந்து தெரிய வந்தது ஸோ மெத்தனால் அதிக அளவில் கலக்கப்பட்டிருக்கிறது இந்த உடல் உபாதைகள் ஏற்பட்டு உயிரிழப்பு வரைக்கும் போயிருக்கிறதுக்கான காரணம் அப்படின்னு சொல்லப்படுது கிராம மக்கள் கிட்ட செய்தியாளர்கள் கேட்டப்பதான் சில அதிர்ச்சிகரமான தகவல்கள் அப்படிங்கிறது வெளிவருது ஒரு கள்ளச்சாராய விற்பனை அப்படிங்கிறது இங்க மறைமுகமாவோ பயந்தோ நடக்கல நடு ஊர்ல ஊர் மத்தையில வச்சு தான் விற்பனை பண்றாங்க காலையில எழுந்திருச்சு வீட்டுக்கு பக்கத்துல போனாலே ரொம்ப சுலபமா வந்து கள்ளச்சாராயம் அப்படிங்கிறது கிடைக்கிறதுனால மக்களுக்கு வந்து அது உடனுக்குடனே போயிடாங்க வேலைக்கு போறப்ப குடிச்சிட்டு போறாங்க திரும்ப வரும்போது குடிச்சிட்டு வராங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வந்து அந்த கிராமத்து பெண்களா இருக்கட்டும் முதியவர்கள் எல்லாருமே வந்து முன்வைக்கிறாங்க இதுக்கு நாங்க ஏதாவது போய் கம்ப்ளைண்ட் பண்ணணும் அப்படின்னாலுமே வந்து காவல்துறை காவல்துறையினர் தரப்புல வந்து காசு வாங்கிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன் எந்த ஒரு நடவடிக்கையுமே இல்ல எவ்வளவு முறை நாங்க வந்து புகார் கொடுத்தோம் சரியான ஒரு நடவடிக்கை இல்ல நேற்று மாவட்ட ஆட்சியர் வந்து சரியான ஒரு ஒரு விசாரணை இல்லாம உடனே வந்து இதுக்கும் கள்ளச்சாராயத்துக்கும் சம்பந்தம் இல்ல அப்படின்னு சொன்னது மிகப்பெரிய அளவுல இன்னும் உயிரிழப்புகளோட எண்ணிக்கையை அதிகரிச்சிருக்கு அதை எப்படி வந்து ஒரு அவ்வளவு அலட்சியமா வந்து சொல்லிட முடியும் அந்த இறுதி சடங்குல கலந்துகிட்டவங்களே நிறைய பேர் வந்து குடிச்சு உயிரிழந்திருக்கிறாங்க அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு எதிர்க்கட்சி தலைவரான எடப்பாடி பழனிசாமியும் வந்து இப்ப கள்ளக்குறிச்சி போக போறேன்னு காலையிலேயே அவருடைய சமூக வலைதள பக்கத்தில் வந்து போய் பார்த்து எல்லாருக்கும் வந்து உரிய நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க போயிட்டு இருக்காரு இந்த சூழல்ல பாஜகவும் வந்து அவங்க தரப்புல கண்டன ஆர்ப்பாட்டத்துக்கு வந்து ஒரு அறிவிப்பை வெளியிட்டு இருக்காங்க நாளை மறுநாள் இந்த கள்ளச்சாராய விவகாரம் தொடர்பாக தமிழகம் முழுக்க வந்து பாஜக சார்பில் கண்டன போராட்டம் அப்படிங்கிறது நடத்தப்படும் இந்த சூழல்ல இன்று சட்டப்பேரவை கூட்டம் தமிழகத்தில் தொடங்குனது முன்னால் இறந்த உள்ளிட்ட கட்சி சார்பா இருக்கக்கூடிய வந்து இரங்கல் தீர்மானம் அப்படிங்கிறது நிறைவேற்றப்பட்டது அதை தொடர்ந்து இந்த கள்ளக்குறிச்சி விவகாரத்திலையுமே வந்து உயிரிழந்தவர்களுக்கு இரங்கல் தீர்மானம் அப்படிங்கிறது வாசிக்கப்பட்டிருக்கு இந்த கள்ளக்குறிச்சி விவகாரமும் மிகப்பெரிய மிகப்பெரிய அளவில் அதிர்வலைகளையும் சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்கக்கூடிய சூழலில் இப்ப ஒரு வீடியோ வெளியாகி சமூக வலைதளத்தில் மிகப்பெரிய அளவில் வைரல் ஆயிட்டு இருக்கு சேலம் மாவட்டம் ராமசேசபுரம் பகுதியில் வந்து டோர் டெலிவரி மாதிரி வச்சு கள்ளச்சாராய பாக்கெட்டுகள் வந்து வந்து விற்பனை செய்யப்படுது அப்போ தமிழகத்துல கடந்த இரண்டு நாட்களா வந்து நேற்று இரண்டுன்னு மிகப்பெரிய அளவு கள்ளச்சாராயும் விஷச்சாராயும் குடிச்சு உயிரிழந்திருக்கிறது நிலையில சேலத்துல வந்து ஒரு டோர் டெலிவரி மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வந்து எழுந்திருக்கு இன்னைக்கு சட்டப்பேரவை கூட்டம் முடிஞ்ச உடனே மீண்டும் அமைச்சர் மா சுப்பிரமணியம் ஏவாவிலோ அவர்களும் கள்ளக்குறிச்சிக்கு போறதா வந்து அமைச்சர் தெரிவிச்சிருக்கிறாரு இந்த விசாரணை அப்படிங்கிறது முடுக்கிவிடப்பட்டிருக்கு சிபிசிஐடி தரப்பில் இந்த வழக்கு விசாரணை ஒப்படைக்கப்பட்டதால அவங்களும் வந்து ஐந்து குழுக்களாக பிரிந்து விசாரணை அப்படிங்கிறத வந்து தீவிரப்படுத்தி இருக்கிறாங்க இருந்தாலும் உயிரிழப்பு எண்ணிக்கை அப்படிங்கிறது அதிகரிச்சுட்டே இருக்கு நம்ம சொன்ன மாதிரி இப்போது வரைக்கும் முப்பத்தி ஐந்து பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க அதில் சேலம் அரசு அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட எட்டு பேர் புதுச்சேரி ஜிப்மரில் அனுமதிக்கப்பட்ட மூன்று பேர் விழுப்புரம் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நான்கு பேர் மற்றும் கள்ளக்குறிச்சி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பத்தொன்பது பேர்னு ஆக மொத்தமாக முப்பத்தி ஐந்து பேர் வந்து உயிரிழந்திருக்கிறாங்க இனிமேலாவது இந்த உயிரிழப்பு நடவடிக்கை உயிரிழப்பு அப்படிங்கிறத தடுத்து இந்த கள்ளச்சாராயம் விற்பனை அப்படிங்கறத உடனே வந்து அரசோ காவல்துறையினரோ வந்து இடும்பு கடம் கரம் கொண்டு வந்து ஒடுக்கினாதான் இது மாதிரி நடக்காதுன்னு சொல்லப்படுது இந்த கள்ளச்சாராயம் தயாரிப்புங்கிறது விழுப்புரத்திலையும் கள்ளக்குறிச்சிலையும் அதிக அளவு நடக்கிறதுக்கான காரணமாகவும் ஒரு மூலதனமா வந்து அங்க விளங்கக்கூடியது வந்து அங்க இருக்கக்கூடிய கல்வராயன் மலைப்பகுதி அங்கதான் வந்து அந்த சாராயம் அப்படிங்கிறது காய்ச்சப்படுது அங்க வந்து காவல்துறையினர் வந்து பாதுகாப்பு பணியில வந்து ஈடுபடணும்னு பல கோரிக்கைகளையும் வந்து கள்ளக்குறிச்சி கிராமம் मकल वेक रहा है